Hi guys, welcome to our channel. நம்ம விலாகில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்காக கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சில ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். ஆல்ரெடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எனக்காக என்னென்ன ப்ராடக்ட் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப பெருசாலாம் என்றைக்குமே மேக்கப் போட மாட்டேன். சும்மா நார்மலாக ஒரு க்ரீம், ஒரு சன்ஸ்க்ரீன், இல்லைனா ஒரு மாய்ஸ்சரைசர், அப்புறம் ஒரு சின்ன லிப்ஸ்டிக்கு, கண்மை, ஐலைனர், அவ்வளோதான் நான் போடுவேன். வேறு எதுவுமே நான் மேக்கப் ப்ராடக்ட் வந்து நான் எதுவுமே போடவே மாட்டேன், யூஸ் பண்ணதும் இல்லை. நான் வந்து எனக்குன்னு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினேன், அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர வழியில் தம்பிக்கு க்ரீமு சோப் எல்லாம் கொஞ்சம் தீந்துருச்சு. அதனால் வர வழியில் ஹிமாலயா ஸ்டோர் பார்த்தேன், அங்கேருந்து வாங்கினேன். அங்கே போனதுக்கப்புறம் நம்மளுக்கும் கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்காக கொஞ்சம் வாங்கினேன். அதை தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பேக்கில் தான் கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு தம்பிக்கு ஒரு ஹிமாலயா பவுடர் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இது வந்து அண்டர் ஐ க்ரீம். எனக்கு வந்து கண்ணை சுற்றியுமே கருவளையம் வர மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, நான் வந்து இந்த ஹிமாலயா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால நம்ம ஹிமாலயா பிராண்ட்லேயே எல்லாமே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். இந்த அண்டர் ஐ க்ரீம் போட்டால் 4 வாரத்துலேயே ரிசல்ட்டு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதுக்காக சரி இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீமன் டெர்மெரிக் சோப்பு. நான் வந்து நார்மல் சோப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி ஹிமாலயாலே இந்த சோப் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இந்த ஹிமாலயா டர்மரிக் சோப் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு தெரியல, யூஸ் பண்ணி பார்க்குறேன். உங்ககிட்ட காட்டினதுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். இதுலேருந்து சில பல ப்ராடக்ட் வந்து என் தங்கச்சி எடுத்து யூஸ் பண்ணியிருக்கா. நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். லிப் பாமு, லிப் கேர் அதெல்லாம் வாங்கினேன். அதெல்லாம் அவள் எடுத்து யூஸ் பண்ணிட்டா. நீ காலேஜ் போயிருக்கனால அவள் அதை யூஸ் பண்ணிட்டு போயிட்டா. சரி அது அவளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன் இந்த சோப்பு. அதுக்கப்புறம் இது ஒரு ஜெல்லு, இந்த நல்லா தான் இருக்கும் போல இருக்குது. ஃபேஸ் ஜெல். இது வந்து நான் ரொம்ப முன்னாடி யூஸ் பண்ணேன். சரி திரும்ப இது இப்போ யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஹிமாலயா ஜெல் ஒன்று வாங்கியிருக்கேன்.
அதுக்கப்புறம் இது தம்பிக்காக வாங்கினேன். தம்பிக்கு வந்து ஹிமாலயாவில் எதுவுமே யூஸ் பண்ணலை, ஒரு வருஷத்துக்கு மேலே, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சரி அவனுக்குமே இந்த ஹிமாலயாவில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு க்ரீம் வாங்கினேன். அவனுக்கு வந்து இது வரைக்குமே வேறு ஒரு மாய்ஸ்சரைசர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போவும் அதான் யூஸ் பண்ணுறேன். சரி இது வந்து சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பேபி க்ரீம் ஒன்று வாங்கினேன், ஹிமாலயா பேபி க்ரீம் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணும்போது சோப்பு தான் போட்டு நான் எப்போதுமே மூஞ்சி கழுகுவேன். சரி நம்மளும் சோப்பெல்லாம் அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டாம், ஃபேஸ் வாஷ் மாதிரி போகலாம் அப்படின்றதுக்காக லெமன் ஃப்ளேவரில் ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த சார்கோல் ஃபேஸ் வாஷ் ஒன்று எடுத்தேன். அந்த லெமன் ஃப்ளேவரில் எடுத்தது வந்து என் தங்கச்சியும் நானும் யூஸ் பண்ணிட்டோம். அதனால உங்ககிட்ட அதை காட்டலை. இந்த சார்கோல் ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணணும், இதுக்கப்புறம் தான் பண்ணணும். எப்படி இருக்குன்னு வாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாசம் ஒன்றும் பெருசாக நல்லா இல்லை, ஒரு க்ரீனிஷ் மாதிரி வாசம் அடிக்குது. இதுலேயுமே அப்படி தான் போட்டிருக்கு, க்ரீன் டீ. ஓ, டீ இலையோட சார்கோல் இது. சா, இதையா காசு கொடுத்து வாங்கணும், நம்ம வீட்டுக்கிட்டே கிடைக்கிது, எடுத்து நம்மளே அரைச்சி போட்டிருக்கலாமோ. சரி நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். டீ செடியோட சார்கோல்னு போட்டிருக்கு. நானே இன்னைக்கு இப்போ தான் பார்க்குறேன். நான் சார்கோல் அப்படின்னு எடுத்துட்டேன். இது என்ன சார்கோல் நான் பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன். இந்த சார்கோல் க்ரீம் ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் இதை மட்டும் விட்டு வச்சுருக்கா, லிப் பாம், அதை அவள் விட்டு வச்சுருக்கா. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் பனிக்காலமாக இருக்கனால இந்த லிப்பு, கை, கால் எல்லாமே ரொம்ப வெடிச்சிருது இந்த காற்றுல. அதுக்காக நம்ம ஃபேஸை வந்து ரொம்ப முக்கியம் இல்லை மெயின்டைன் பண்ணுறது. அதுக்காக இந்த லிப் பாம் ஒன்று வாங்கினேன், லிப் கேர் ஒன்று வாங்கினேன். அது வந்து அவள் யூஸ் பண்ணியிருக்கா, பண்ணிட்டா, அதனால் அவளுக்கே கொடுத்துடலாம். இன்னும் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். தம்பிக்காக வாங்கினதை வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ஒரு பேபி சோப் ஒன்று வாங்கியிருந்தேன். என்ன ஃப்ளேவர்னு பார்த்தீங்கன்னா ஹிமாலயாலேயே ஹனி ஃப்ளேவரில் ஒரு பேபி சோப் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருந்தோம், லிப் பாம் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபேஸ் வாஷும் சொல்லிட்டேன். அதில் தான் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு 1000க்குள்ளே வந்துச்சு. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஆல்ரெடி இதை நீங்கள் யாராவது யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, யூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நான் எனக்காக வாங்கிக்கிட்டது. எனக்காக அப்பயும் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். நான் பெருசாலாம் மேக்கப் எதுவும் போட மாட்டேன். இவ்வளோ தான் என்னுடைய மேக்கப்போட ரொட்டீனு, அவ்வளோதான். இந்த ஜெல் இப்போ வந்து என்ன யூஸ் பண்ண போகிறேன்னா, இதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ், இந்த ஜெல்லு, இந்த லிப் பாமு, அதுக்கப்புறம் அந்த லிப் கேர், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் வேறு எதுவுமே பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன். இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற வீடியோ உங்ககிட்ட சொல்கிறேன். எல்லாருக்கும் பாய். எனக்கு இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தவங்க எல்லாருக்குமே thanks. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். எல்லாருக்கும் பாய்.